அனைவருக்கும் வணக்கம் கர்நாடக மாநிலம் தாவநகரை மாவட்டம் முத்தனகல்லி கிராமத்தை சேர்ந்தவர் தான் நாகராஜ் இவருடைய மனைவிதான் சாந்தா வயது ஐம்பத்தைந்து இவர் நாகராஜின் இரண்டாவது மனைவி ஆவார் நாகராஜின் முதலாவது மனைவி இருந்ததால் சாந்தாவை அவர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார் முதல் மனைவிக்கு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர் இந்த நிலையில்தான் நாகராஜின் மூத்த மகளான ஹேமாவுக்கும் அவருடைய தங்கை மகனான கணேசுக்கும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது தற்போது கணேசுக்கு இருபத்தைந்து வயது ஆகிறது கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியே செல்லலாம் என கூறி தன் மனைவியான ஹேமாவை கணேஷ் அழைத்து சென்றிருக்கிறார் சென்னகிரி பஸ் நிலையம் அருகே அவரை இறக்கிவிட்டு கடைக்கு சென்றுவிட்டு வருவதாக கூறிய கணேஷ் வெகு நேரமாகியும் திரும்பி வரவில்லை மேலும் அவரை செல்போனில் தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை இதனால் ஹேமா வீட்டுக்கு திரும்பியும் வந்தார் அப்போது வீட்டில் வளர்ப்பு தாயான சாந்தாவும் மாயமாகி இருந்தார் அத்துடன் வீட்டிலிருந்த தங்க நகைகள் பணமும் மாயமாகி இருந்தது இந்த நிலையில்தான் கணவரான கணேசும் தன்னுடைய இரண்டாவது தாயான சாந்தாவும் நகை பணத்துடன் வீட்டை விட்டு ஓட்டம் பிடித்த அதிர்ச்சி தகவல் ஹேமாவுக்கு தெரிய வந்தது இதை பற்றி ஹேமா தனது தந்தையிடம் தெரிவித்தும் இருக்கிறார் இதனால் அதிர்ச்சியடைந்த நாகராஜ் மனைவியான சாந்தாவையும் மருமகனான கணேசையும் பல இடங்களில் தேடி பார்த்திருக்கிறார் எங்கு தேடியும் அவர்கள் கிடைக்கவில்லை இதற்கிடையே மருமகனுடன் மாமியார் வீட்டை விட்டு ஓடிய சம்பவமானது அந்த பகுதியில் காட்டு தீ போல பரவியது நாகராஜ் சென்னகிரி போலீஸ் நிலையத்துக்கு சென்று மனைவியையும் மருமகனையும் வீட்டை விட்டு ஓடியது பற்றி புகாரும் அளித்திருந்தார் இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தவறுகள் வெளியாகின அதாவது கணேசுக்கும் சாந்தாவுக்கும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கள்ளக்காதல் இருந்துள்ளது தன்னுடைய வளர்ப்பு மகளான ஹேமாவை கணேசுக்கு திருமணம் செய்து வைத்தால் தங்களுடைய கள்ளக்காதலுக்கு இடையாக இருக்காது என்று சாந்தா கருதியிருக்கிறார் அதன்படி தான் கணவரிடம் பேசி இருவருக்கும் திருமணமும் செய்து வைத்திருக்கிறார் திருமணத்துக்கு பிறகு சாந்தாவும் கணேசும் எந்த இடையூறுமின்றி கள்ளக்காதலில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள் தன்னை விட வளர்ப்பு தாயிடம் கணேஷ் நெருங்கி பழகி வந்ததால் ஹேமாவுக்கு அவர்கள் மீது சந்தேகமும் எழுந்தது அவர் கணேசின் செல்போனை தற்செயலாக பார்த்திருக்கிறார் அப்போதுதான் அதில் தனது இரண்டாவது தாயும் கணவருமா கணவரும் உல்லாசமாக இருக்கும் வீடியோவையும் ஆபாசமாக இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களையும் பார்த்து அவர் அதிர்ந்து போனார் இது பற்றி கணேசிடம் கேட்டு ஹேமா தகராறும் செய்திருக்கிறார் தங்கள் குட்டு அம்பலமானதால் நெருங்கி பழக முடியாது என கருதிய கள்ளக்காதல் ஜோடி இருவருமே வீட்டை விட்டு ஓட்டம் பிடித்தது தெரியவந்தது இது குறித்து சென்னகிரி போலீசாரும் வழக்கு செய்து மாமியார் மருமகன் இரண்டு பேரையுமே வலை வீசி தேடி வருகிறார்கள் திருமணமான இரண்டு மாதத்திலேயே கணவர் தன்னுடைய இரண்டாவது தாயுடன் ஓடியதால் புது பெண் கண்ணீர் விட்டு அழுதபடி பரிதவித்து வருகிறார் இந்த சம்பவமானது கனடாவில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காமல் சொல்லுங்க முடிந்த அளவுக்கு இந்த விடவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்